ஒரு ஜெர்சி கிராஸான மாடு வாங்கிட்டு போறீங்க. கண்ணு மாடா கைப்பால் மாடுங்களா?
இது கண்ணு மாடு, கண்ணு ஒன்று இருக்கு.
கண்ணு உள்ள இருக்கு அப்படிதானே?
கண்ணு கண்ணு வெளியே வெளியே கண்ணு காளைங்கண்ணு.
கண்ணு என்ன கண்ணுங்கய்யா? கண்ணு காலக்கண்ணு.
காளை மாடு மூணாயிரத்து இருக்கும்.
மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்குங்கய்யா? மாடு மூணாயிரத்து மாடு.
ஆமாம், மாடு இனி ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருக்கும்.
சரி, மாடு இனி எவ்வளவு நாள் இருக்குங்கய்யா? பதினஞ்சா இருக்கும்.
ம், அஞ்சு நாள் ஒம்பது சொல்கிறாங்க.
சரி, பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காவையா?
நாலு மூணு ஏழு லிட்டர் குறையாது குறையாது.
ஏழு லிட்டர் கண்டிப்பா குறையாது அப்படிதானே?
ம், நான் பார்த்து நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சரி, குணமா பாத்துல எப்படி என்னையாதுங்கய்யா? தூரியா எப்படி இருக்கு? கை கறவையா இல்ல மிஷின் தானா?
இல்லை மிஷின் அது கைக்கிறோம் தான்.
கை கறவை தான்.
ஆமாம், ஆ பார்க்கணும்.
அதனால தூரி கண்டிப்பா பாக்கணுமோ? தூரி பார்த்தாதான் நம்ம கறக்க வைக்க லேசா இருக்கும் அப்படிதானே?
அது கறக்க நல்லா இருக்கும். பொடி தூரியாக இருந்தால் லேட்டாகும், பருந்தூரியாக இருந்தால் சீக்கிரம் கறந்துடும்.
ஆ, சீக்கிரம் கறந்துடலாம். கல்காம்பா சாப்பிட்டானா காம்பான்னு பாத்தலாம், கறந்து பார்த்தால தெரிஞ்சிடும்.
அது கறக்கும் போதே தெரிஞ்ச, கறந்து பார்த்துமே தெரிஞ்சோம்.
சரி, இந்த மாட்டுல கொம்பு வெள்ளை கொம்பா இருக்குயா? வெள்ளை கொம்புனால ஏறி கறக்கும் சொல்லாங்க, அது உண்மையா பொய்யா?
இல்லை, வெள்ளை கொம்பு வந்து கொஞ்சம் பால் கொஞ்சம் ஏறி கறக்கும். ஆ உண்மை உண்மை உண்மை.
உண்மைதான் அப்படிதானே? சரி, எதனால செவல மாடு வாங்கிட்டு போறீங்க?
செவ்வில வந்து பால் கொஞ்சம் திக்காக இருக்கும்.
திக்கா இருக்கும். சரி, ஒரு லிட்டர் பால் நம்ம ஏரியால எவ்வளவுங்கய்யா?
அங்கே ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா. இது ஃபேட் பொறுத்தா இல்ல நேரடியா கஸ்டமர் கொடுக்கலாம்?
இல்லை இல்லை, இது நம்ம தெருவுக்காட்டிலே கொடுத்துறது.
தெருக்காட்டுலயே கொடுத்துருதிய. நமக்கு எந்த ஊர் சொன்னீங்க?
சாதாங்குளம்.
சாத்தான்குளம். ஓ, சிட்டில இருக்கீங்க நீங்க.
ஆமாம்,
சிட்டி சைடு இருக்கீங்க. மொத்தம் வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
நாலு மாடு கிடக்கு.
நாலு மாடு. நாலுமே செவலை தான் வச்சிருக்கீங்க.
இல்லை, கரும்பு கிடக்கு.
ஆஹ், செவலை ஒண்ணு வாங்கிருக்கீங்க.
சரி, இது செவ்வில ஒன்று வாங்கியிருக்கு.
எல்லாம் இருந்தா தான் நமக்கு லாபகரமா கொண்டு போக முடியும்.
ஆமாம், தீவனம் நாங்கள் மேய பத்திட்டு போயிடுவோம்.
தீவனங்கள் என்ன தீவனம் குடிக்கிய? பத்திட்டு தான் போவிய.
வயக்காடு வயக்காடு இருக்கு, பத்திட்டு போயிடுவோம்.
காட்டு மேய்ச்சல்லாம் பத்துட்டு போயிருவிய. வீட்டுல அடர் தீவனம் என்ன குடிக்கிய? எது எந்த புண்ணாக்கு வச்சா பால் இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
மிச்சர் புண்ணாக்கு போட்டால் தான் பால்.
குச்சி புண்ணாக்கு தான் போட்டாதான் பால்.
மிச்சர் புண்ணாக்கு மிச்சர் புண்ணாக்கு.
மிச்சர் புண்ணாக்கு.
ஆமாம்,
மிச்சர் புண்ணாக்கு போட்டா கொஞ்சம் மாடு கொஞ்சம் காலு ஆஹ்
மாடு உடம்பு கொஞ்சம் இதாகும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பருத்தி விதை இடையில வைக்கணும். பருத்தி விதை அவர் இதை மட்டும் ஆகக்கூடாது.
வெறும் இது மட்டும் வைக்க கூடாது, பருத்தி வச்சாதான் நல்லா இருக்கும் அப்படிதானே?
கண்டிப்பாக வாரத்துக்கு ஒருக்கா பருத்தி விதை வச்சுக்கணும்.
சரி, ஓகே ஓகே. இது என்ன விலை சொன்னாவையா?
அவங்க முப்பத்தி நாலு ரூபா சொன்னாங்க.
முப்பத்தி நாலு ரூபா சொன்னாவ. பார்த்தோன்னு நீங்க எவ்வளவு மதிச்சிய?
நாங்கள் இருபத்தி ஏழு ரூபா கேட்டு இருபத்தெட்டு ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
இருபத்தெட்டு ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க. இருபத்தெட்டு ரூபாய் நமக்கு எத்தனை மாசம் எடுக்க முடியுங்க?
அது நம்ம வந்து சொல்ல முடியாது பார்த்துக்குங்க.
ம், ஆறு மாசம் கறக்கும்.
மிஞ்சது எப்படியும் ஆறு மாசமா அது ஆகும். ம், ஆமாம், இளங்க.
இளங்கன்று மாடு தானே, அதனால ஒண்ணும் பிரச்சனை இருக்காது அப்படிதானே?
ஆமாம்,
இப்ப செவல மலை சென பிடிக்கல பிரச்சனை இருக்கு அப்படின்னு அப்படிலாம் கிடையாது.
அதெல்லாம் கிடையாது. அது வந்து ரெண்டுக்குமே எதுக்கு இல்லைன்னா அதுக்கு போட்டு விடுவோம், அவ்வளோதான்.
காலேஜ் சென ஊசி போடலாம் எதுனாலும்.
ம்.
கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேலப்பாளையம் மாட்டு சந்தை. இந்த சந்தை வந்து வாரந்தோறும் நடைபெறுது. இந்த சந்தை வந்து பாத்தீங்கன்னா திங்கட்கிழமை காலையில ஒரு நாலு மணில இருந்து ஸ்டார்ட் பண்ணி கரெக்டா ஒரு ஒன்பது மணில இந்த சந்தை முடியுது. இந்த சந்தைக்கு வரும் மாடு பாத்தீங்கன்னா என்ன விதமான மாடுகள் வரும் பாத்தீங்கன்னா கைப்பால் மாடுகள் தான் அதிகமா வரும். ஹச்ச கிராஸ் ஜெர்சி கிராஸான மாடுகள் வரும். கண்ணு குட்டிகள் வளர்ப்பு கண்ணு குட்டிகள் அதிகமா வரும். காளை மாடுகள் பாத்தீங்கன்னா நல்ல மணப்பாறை காங்கேய மாடுகள் நல்ல உலகுக்கு விவசாயத்தை பயன்படுத்துறதுக்காண்டி நல்ல காளைகள் வந்து வாங்கிக்கலாம். சரிங்களா? அந்த சந்தைக்கு நம்ம போய் கேட்கலாம். இன்னைக்கு மாடு ரொம்ப கம்மியா தான் வந்திருக்கு. எவ்வளவு ரேட் பட்ஜெட் எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கு.
நீங்க எத்தனை மாடு கொண்டு வந்து என்ன யாது?
இன்னைக்கு பத்து பாஞ்சு மாடு இருந்துச்சு, பாஞ்சு மாடு இருந்துச்சு.
ஆ, பதினஞ்சு மாடு. இப்ப எத்தனை மாடு நிக்கு?
இதுல இன்னும் ஒரு பத்து மாடு நிக்கு.
பத்து மாடு நிக்கு.
ஆமா, இன்னைக்கு யாரும் தெரியல, இன்னைக்கு தெரியல.
வியாபாரம் நீ சரியில்லையோ? சுத்தமா தெரியல. சரி, இந்த ஃபர்ஸ்ட் மாடை பத்தி சொல்லுங்க. மொட்டை எவ்வளவு பால் இருக்கு மாட்டுல?
இந்த மொட்டை மாடு இருபத்தி எட்டு ரூபா சொல்லுது.
இருபத்தெட்டு ரூபா சொல்ல. கறவை எவ்வளவு வரும்?
கரை ரெண்டு ஒரு எட்டு எட்டு இருக்கும். ஏ ஏழத்தை போடாது.
எட்டு லிட்டரு. ஏழுக்கு ஒரு ஆறுக்கு தப்புறாது.
ஆமா, ஒரு இருபத்தஞ்சுக்கு மேல வந்தா விட்டுடலாம்.
எவ்வளவு ஃபைனலா விடலாம்? இருபத்தஞ்சுக்கு மேல வந்தா விட்டுற வேண்டியதான்.
ஆமா,
சரி, அடுத்த மாடை பத்தி சொல்லுங்க. கொஞ்சம் உடசலா இருக்கு. இது மோட்டி டைப் மோட்டி தான்.
அதான் மோடிதான் மோடிதான் மோடிதான்.
கறவை எவ்வளவு வரும்? கருங்காம்புழுக்கு கறவை எவ்வளவு வரும்?
ஆமா, ரெண்டு தான் ஒரு ஏழு இருக்கும்.
ஏழு வரும்.
ஆமா, முப்பது ரூபா சொல்லி அஞ்சு கட்டை கொடுத்துடலாம்.
எவ்வளவு ஃபைனலா விடலாம்? ஆ அனுசரிச்சு கேட்டா கொடுத்துட வேண்டியதான்.
முப்பது ரூபா சொல்லி அஞ்சு கட்டை கொடுத்துடலாம். ஆமா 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 ஆமா.
அடுத்த மாடு கொஞ்சம் உடசல் தான். செவ்வளவு மாடோ?
ஜவள மாடு கறவை எடுத்துல ஒரு ஏழு இருக்கு.
கறவை எவ்வளவு வரும்? ஏழு வருது. ஒரு ஆறுக்கு தப்பு வராது.
ஆ அடுத்த ஒரு இருபத்தஞ்சு இருபத்தாறு வெள்ளம்.
ஃபைனல் எவ்வளவு விடலாம்? இருபத்தஞ்சு இருபத்தாறுனா விட்டுற வேண்டியதான்.
ஆமா ஆமா.
சரி, இந்த மாடை பத்தி சொல்லுங்க.
இது கெச்சப்பு.
ஹெச்எப் கிராஸ் நல்ல பட்டன் கம்பளி எல்லாம் இருக்கு.
ஆமா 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 ஆமா.
கறவை எவ்வளவு வரும்?
ரெண்டு தான் ஒரு ஏழு இருக்கு.
ஏழு. ஒரு ஆறுக்கு ஒரு அஞ்சு தப்பு இருக்காது அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
எவ்வளவு ஃபைனல் விடலாம்?
முப்பது ரூபா விட்டுடலாம்.
முப்பது ரூபா விட்டுறலாம். சரி, இந்த மாடு, இந்த ஹெச்எப், இது ஹெச்எப் கிராஸான மாடு.
ஆமா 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 ஆமா. கெச்சப்பு பேச்சு ரெண்டு தான் ஒரு ஆறு இருக்கும்.
கறவை எவ்வளவு வரும்? ஆறு வரும். ஒரு அஞ்சுக்கு தப்பு வராது அப்படிதானே?
அஞ்சு தப்பு வராது.
ஃபைனல் எவ்வளவு விடலாம்?
ஒரு இருபத்தஞ்சு இருபத்தாறு விடலாம்.
சரி, இந்த மாடு செவல மாடு கொஞ்சம் ஒண்ணி இருக்கிறேன்.
சேலம் மாடு முப்பது ரூபா சொல்லுது. ஆமா, கொஞ்சம் உண்ணி தான் இது.
சரி, எவ்வளவு ஃபைனல் விடலாம்?
ஒரு இருபத்தாறு இருபத்தேழுல விடலாம்.
சரி, இது நாட்டு மாடு முழுக்கு.
நாட்டு மாடு எப்படி மாடு?
நாட்டு மாடு கண்ணுக்குட்டி கிட்டாரி கண்ணு முழுக்குறேன்.
ஆமா ஆமா ஆமா.
நாட்டு மாடு, சுத்தமான நாட்டு மாடுலா?
சுத்தமா நாட்டு மாடு,
சுத்தமான நாட்டு மாடு. குணமா எப்படி இருக்கு? என்ன அது கறவை நல்லா இருக்குமா?
நல்லா சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கும்.
பால் என்ன ஒரு ஒன்றரை லிட்டர் பால் இருக்குமா?
ஆமா, ஒன்று ஒன்று தான் இருக்கும்.
ஒன்று ஒன்று தான் இருக்கும்.
ஆமா, ஒன்று ஒன்று முப்பது ரூபா இது.
ஒன்று ஒன்று தான் இருக்கும். எவ்வளவு விலை சொல்லுதிய? முப்பது ரூபாய். ஃபைனல் எவ்வளவு விடலாம்?
ஒரு ரெண்டு ரூபா ஒரு ரூபா குறைச்சிக்கலாம்.
குறைச்சி கொடுக்கலாம் அப்படிதானே?
ஆமா ஆமா.
லாஸ்ட் இது கண்ணு மாடோ?
கண்ணு மாடு கண்ணு மாடு.
இது உடசல் மாடு தான்.
ஆமா ஆமா.
கறவை எவ்வளவு வருது?
ரெண்டு தான் ஒரு பத்து வருது.
ஃபைனல் எவ்வளவு விடலாம்? கண்ணு கிடாரி கண்ணு தான் கொடுக்குறேன்.
ஆமா
சரி, ஓகே. இது ஃபுல்லா உங்க மாடு தான்.
ஆமா ஆமா ஆமா.
நம்ம எந்த வியாபாரி?
இது கறிவலம்.
கறிவலை வியாபாரி.
ஆமா, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
கறிவலை வந்தா மாடு வாங்கிக்கலாம். சரி, ரைட்.
ஆ, என்ன நல்லா இருக்கும்ண்ணே.
நல்லா இருக்கலாம். மாடு எத்தனை மாடு நிக்கு?
ஆமா ஆமா. ஏன்னா மாடு பத்து வந்துச்சு.
பத்து வந்துச்சு.
ஆமா, அஞ்சு மணிக்கு.
அஞ்சு மாடு நிக்கு.
ஆமா, நாற்பத்தி ரெண்டு ரூபா சொன்னேன்.
இந்த மாடை பத்தி சொல்லுங்க. நாப்பத்தி கண்ணு மாடு தானோ?
ரெண்டு சொன்னேன். கண்ணு இளம் தோலை.
இளந்துல எந்த கண்ணு தானோ?
ஆமா, அந்த கண்ணு தான்.
கிடாரி கண்ணா காலங்கண்ணா?
காலங்கண்ணு தான்ண்ணே.
காலங்கண்ணு. கறவை எவ்வளவு வரும்?
ஆமா, என்ன கறவை ரெண்டு ஒரு ஒன்பது லிட்டர் வரும்ண்ணே.
என்ன ஆகுதுண்ணே? ஒன்பது லிட்டர் வரும்.
ஆமா, தலையத்துக்கு.
மடி நல்லா இருக்கணே.
ஆமா, தப்பு வராது.
ஒரு எட்டுக்கு தப்பு வராது. எவ்வளவு விலை சொல்லுதிய?
நாற்பத்தி மூணு ரூபா சொல்லுது.
நாற்பத்தி மூணு. ஃபைனல் எவ்வளவு விடலாம்?
வந்தா குறைச்சி விட்டுக்கிடும்.
வந்தா குறைச்சு கொடுத்துக்கலாம்.
ஆமா, அது கைப்பால் ஆறு பல்லு தான்.
இந்த மாடு நல்லா காம்பு நீளம் நல்லா ஜம்முன்னு இருக்க.
ஆமா
நல்ல நீளங்கள் இருக்கு. இது கைப்ப மாடு.
ஆமா.
கறவை எவ்வளவு வரும்? என்ன யாது?
என்ன ரெண்டு வேளை எட்டு லிட்டர் வரும்ண்ணே.
எட்டு லிட்டர். ஏழுக்கு தப்பு இருக்காது.
ஏழுக்கு தப்பு வராது, தப்பு வராது.
தப்பு வராது. குணமா நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
அந்த மாடு, அந்த மாடு தலையிட்டோ நாலு பல்லு சித்து மாடுனே.
ஆறே பல்லு தான். அது தலையத்து தான், நாலு பல்லு. ஆமா, தோலவா.
அஞ்சாறு வைக்கல் போட்டா போதும்.
ஆமா, அது ரெண்டு வேளை ஏழு லிட்டர் இருக்குண்ணே.
வைக்கல் போட்டா போதும். கறவை எவ்வளவு இருக்கு மாட்டுல? ஏழு லிட்டர் மாடு. ஒரு அஞ்சு தப்பு வராது.
ஆறு தப்பு வராது.
ஆறுக்கு தப்பு வராது.
ஆமா, ஏன்னா அது முப்பத்தி அஞ்சு ரூபா சொல்லுது.
அது எவ்வளவு விலையில இருக்கு? இது எவ்வளவு சொல்லுதியா?
இது கைப்பால்.
கைப்பால் எவ்வளவு? கறவை எவ்வளவு வரும்?
கறவை ரெண்டு வேளையும் ஆறு லிட்டர் இருக்குண்ணே.
ஆறு லிட்டரு.
ஆமா, வந்தா குறைச்சு கொடுத்துக்கிடும்.
என்ன விலைனா கொடுக்கலாம் ஃபைனலா? வந்தா குறைச்சு கொடுத்தா. இது கண்ணு மாடோ?
அது கண்ணு மாடு, கிராசான மாடு.
இது வந்து கிர்ல கிராஸான மாடு. கறவை எவ்வளவு வருது?
கறவை ரெண்டு வேளையும் எட்டு லிட்டர் சொல்லுவாங்க, ஏழு லிட்டர் தப்பு இருக்கானே.
ஏழு லிட்டர் தப்பு இருக்காது.
நம்ம குணமும் நல்லா இருக்கு, பொட்டை கண்டி இருக்கு.
ஃபைனல் எவ்வளவு கொடுக்கலாம்?
வந்தா குறைச்சு கொடுத்துக்கணும். முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுது, வந்தா குறைச்சு கொடுத்துக்கணும்.
வந்தா குறைச்சிக்கலாம். ஆஹ் சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
சந்தை கொஞ்சம் சுமார் தான், விலை இல்லை.
சுமார் அதுக்கு விலையே இல்ல. சரி, ஓகே.
பத்து கொண்டு வந்தாலும் அஞ்சு வித்துருக்கு, அஞ்சு நிக்கி.
அஞ்சு நிக்கு.
ஆ.
வாங்க ஐயா.
எப்படி இருக்கிய ஆளு? நல்ல சூப்பர் மாடு அப்படிதானே?
நல்ல கரும்பு, நல்ல பருமாடு.
கரும்போர்ல நல்ல எலும்பு கனமான மாடு. மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்குங்க?
பரு ரெண்டாயிரத்துக்கு ஆயிரண்ணா.
ரெண்டாயிரத்து கிடாரி. கைப்பால் மாடு தானோ?
கைக்கிற முறை கரண்டி தரல.
கைக்கறவை மாடுதான்.
ஆமா,
காம்போட நீளம் நல்லா இருக்கு. நல்ல நிறம் போட்ட இருக்கு. மாடு ஈனி எவ்வளவு நாள் இருக்குறேன்?
நல்ல நேரம். இனி ஒரு மூணு மாசம் இருக்கும்.
மூணு மாசம் இருக்கும். மூணு மாசம் கன்ஃபார்ம்.
இருக்கும் இருக்கும் இருக்கும்.
மூணு மாசம் தான் இருக்கும் அப்படிதானே?
ஆமா,
கறவை நல்ல கறந்தா எவ்வளவு வரும் அந்த மாட்டுல? நல்லா பாத்து கறந்தா ஆறு அஞ்சு தப்பு இல்லாம வரும் அப்படிதானே?
ஆறு அஞ்சு தப்பு இல்லாம வந்துருங்க. வரும் வரும்.
தூரியா நல்லா இருக்கும்.
நல்ல தூரி
தூரி நல்லா இருக்கு. மாடு இந்த வேலுன்னா ஒரு இழப்பு இல்லையே. நம்ம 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 இதுலயே பிறந்து வளர்ந்த கண்டுபிடி புழுக்குன்னு.
மா நல்ல மாடா. நம்ம தன்காட்டு மாடு. இங்க நம்ம தன்காட்டு மாடு தான்.
ஓ, தன்காட்டு மாடுதான்.
ஆமா.
எவ்வளவு விலை சொல்லி எவ்வளவு கொடுத்துருக்கிய?
முப்பது ரூபா சொன்னோம்.
முப்பது ரூபா சொன்னீங்க.
ஆமா. அவங்க வந்து முப்பத்தஞ்சுன்னு சொன்னோம்.
எவ்வளவு வரைக்கும் வந்தோடனே முப்பத்தஞ்சு சொன்னீங்க.
ஆமா. இப்போ கேட்க நாதியே இல்லை.
கேட்க ஆளே இல்ல. சரி, இன்னைக்கு ஏகப்பட்ட மாடு நிக்கு, கேட்க ஆள் இல்ல.
எங்க இங்க எவ்வளவு மாடு நிக்கி பாருங்க இன்னைக்கு. இன்னைக்கு இன்னைக்கு நட்டம் தான்.
நட்டம் தானே?
ஆமா.
ஃபைனல் எவ்வளவு கொடுத்தீங்க?
இப்போ இதெல்லாம் இருபத்தஞ்சாயிரத்தான் கொடுத்துருக்கோம்.
இருபத்தஞ்சாயிரம் தான் கொடுத்துருக்கீங்க.
கொடுத்துருக்கோம். எதையும் வேண்டாங்க.
நான் சம்சாரிக்கு லாபம் உங்களுக்குண்ணே. இதெல்லாம் நல்ல நல்ல சென்னையாயி பருவத்துல இருக்குமா மாடு?
சம்சாரிக்கலாமா, எங்களுக்கு லாபம் கிடையாது.
என்ன விலைக்கு போகணும்னா?
மாடு எழுபது ரூபா மாடு தான்ண்ணே.
ஆ, எழுபது ரூபா மாடுதான்.
மாடு எழுபது ரூபா மாடு தான். பருவத்தில் எழுபது தான். ஆமா.
சரி, ஓகே. கண்ணுட்டி இல்லைனாலதான் இப்போ இந்த ரேட்டு கம்மியா போகுது.
இப்போ இந்த இந்த ரேட்டு போகுது.
ஆனா நல்ல மாடு, குளம் நல்லா இருக்கு. நல்லா நல்ல நல்ல பருவெட்டு மாடு.
பருவெடுக்க மாட்டா ஊர் கட்டில கிடைக்க மாட்டேங்கண்ணே.
பருவெட்டு மாடு அந்த எலும்பு தான் பாக்கணும்னு, அந்த முதுவை தான் பாக்கணும்.
ஆமா.
ரெட்டை முதுகா என்ன
நல்ல மா ரெட்டை குறுக்கு, நல்ல ரெட்டை குறுக்கு மாடு பாருங்க. அதை
முதுவை பார்த்து அந்த எலும்பு கனமான மாடு நல்லா கறக்கும் சொல்லுவானே.
நீ ஊர் மாடே நம்ம வேகம் இல்லை, ரொம்ப மோசம்ண்ணே.
சரியில்லைண்ணே, மோசமா இருக்கு.
நீங்க ஏகப்பட்ட மாடு என்ன செய்ய, ஏழை வேகம் ஆள் இல்லை.
ம் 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 வாங்க ஆள் இல்ல. சரி, வீட்டுக்கு கொண்டு போக முடியாது, கொடுத்தாச்சு.
அதான் வந்தாங்க கொடுத்தாச்சு.
சரி, ஓகே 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 ஓகே.
நட்டம் தான்.
ஐயா வணக்கம். நல்ல கிர்ரு கிராஸான மாடு அப்படிதானே?
ஐம்பதாயிரம் சொன்னேன். ஒரிஜினலான கிரிசு, நல்ல சுழி சுத்தம்.
கிர்ரு கிராஸான மாடு, சுழி சுத்தமான மாடு. மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்கும் அண்ணாச்சி?
ஆமா, சூப்பர் மாடு. மூணாயிரத்து மாடு.
மூணாயிரத்து மாடு.
சொல்ல மூணாயிரத்து மாடு.
மூணாயிரத்து மாடு. கறவை எவ்வளவு வரும் மாட்டுல?
ரெண்டு வேளையும் பதினஞ்சு லிட்டர் தெளிவா இருக்கும்.
பதினஞ்சு லிட்டரு. ஒரு பத்துக்கு தப்பு இல்ல அது அப்படிதானே?
எட்டு ஏழும் தெளிவா இருக்கும்.
தப்பு இருக்காது. கண்ணு எங்க? கண்ணு எங்க?
கருட்டு கிடையாது,
கண்ணுட்டி இல்லைன்னா அப்படிதானே? கண்ணு இல்லாம கிரு மாட்டுல பாலை கறந்துடலாமா?
அழகா நிற்கும்.
அழகா கறந்தா அதான் நிக்கணும், ஒன்னும் பிரச்சனை இல்ல. விலை எவ்வளவு சொல்லுது என்னையா அது?
ஐம்பது ரூபா சொன்னோம்.
ஆ, ஐம்பது எழுதியா?
ஐம்பது ரூபா.
மாடு குணமா நல்லா இருக்கா? இப்படி சாதுவா தான் இருக்குண்ணே.
குணம்லாம் தங்கமா நிற்கும்.
ஐம்பது ரூபா சொல்லி எவ்வளவு ஃபைனல் விடுவியா?
நல்ல குணம். முப்பத்தேழு ரூபான்னா கொடுத்துடலாம்.
முப்பத்தி எட்டு ரூபா விட்டுடலாம். இதுவரை கேள்வி இருக்கா அண்ணாச்சி?
கழியாச்சு, காலி ஆயிட்டு முப்பத்தஞ்சு ரூபா கழுவி.
ஆ, கேள்வி முப்பத்தஞ்சு ரூபா, முப்பத்தெட்டு ரூபா தான் விடுவிய. மூணு மூவாயிரத்துக்கெல்லாம் நிக்கு.
ஆமாண்ணே, நல்லா இருக்கும்ண்ணே.
எப்படி மக்கா இருக்க? ஜம்முன்னு சூப்பர் காலை கொண்டு வந்திருக்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
ரெண்டுமே காங்கேயம் நம்மளுக்கு. காங்கேயம் காய் அடிச்சதா? காய் அடிக்காதா?
காய் அடிக்காததுண்ணே.
காய் அடிச்சதா? அடிக்காது. வேலைக்கெல்லாம் பழக்காச்சா?
பழைக்காச்சு.
என்னென்ன வேலைக்கெல்லாம் பழக்கிருக்கு மக்கா?
ஆமாம்
ஆ, என்னென்ன வேலைக்கெல்லாம் பழக்கிருக்கு?
ஆமாண்ணே. இது வண்டிக்கு உழவுக்கு.
உழவுக்கு எல்லாமே பழக்காச்சு அப்படிதானே?
ஆமாம்.
வணக்கம்.
ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
களக்காடு.
களக்காட்டுல இருந்து வரீங்க.
ஆமா.
சூப்பர் காளை அப்படிதானே?
ஆமா.
காளை காளை பல்லு எப்படி என்ன அதுனே?
பல்லு இப்பதான் சேருது.
இப்பதான் சேர்றதுனால நாட்டுக்காளை வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா. ஆமா.
என்ன வேலை சொன்னாலும் முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
ஏன்னா முப்பத்தி ஒண்ணு நம்மளுக்கு விலை.
முப்பத்தொன்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
ஏன் எவ்வளவு சொன்னாங்க வியாபாரி?
அவங்க நாற்பதாயிரம் ரூபா சொன்னாங்க.
நாற்பதாயிரம் ரூபாய் சொன்னாங்க.
ஆமா.
நீங்க பார்த்தது எவ்வளவு மதிச்சிய?
நாங்க ஒரு இருபத்தெட்டு ரூபாய்க்கு மதிச்சோம்.
இருபத்தெட்டு மதிச்சிய. பையன் எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க?
ஆமா. விலை இப்ப முப்பது ரூபா தாண்டிட்டு.
முப்பது ரூபா தாண்டிட்டு.
ஆமா.
நம்ம போக்குவரத்து எல்லாம் பார்த்தா முப்பத்தி ரெண்டு ரூபா ஆயிரம் அப்படிதானே?
ஆயிரம் ஆயிரம்.
சரி, ஓகே. நல்லா ஆனா சூப்பர் காளை.
சரிண்ணே.
எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அந்த காளைய?
இது இன்னொரு அஞ்சு வருஷம் வச்சுக்கலாம்.
அஞ்சு வருஷம் வச்சுக்கலாம்.
ஆமா.
சரி, ஓகே.
ஆ வணக்கண்ணே.
ஒரு கண்ணு மாடு வாங்கிறீங்களோ?
ஆமாண்ணே.
ஒரு கண்ணு மாடு, கிரு கிராஸான கண்ணு மாடு, ஜெர்சி கிராஸ் மாடு.
ஆமாம்,
எத்தனாயிரத்து மாடா இருக்குண்ணே?
இது
நாலு இருக்குண்ணே.
மாடு நாலாயிரத்து மாடா இருக்கும். சரி, நல்லா கொஞ்சம் நாடு வந்து மிக்சிங்கா இருக்கு அப்படிதானே?
ஆமாம், காலை பத்து லிட்டரு
கறவை எவ்வளவு சொல்லியிருக்கா அவனே? பத்து லிட்டர் சொல்லியிருக்காவ. உங்க கண்டிப்பா விவரம் இருக்குண்ணே.
பத்து லிட்டரு கறக்கும்.
பத்து லிட்டர் கறக்கும். நல்லா பார்த்தா பத்து லிட்டர் கண்டிப்பாவே கறக்கும். எந்த ஊர் போகுதுண்ணே?
கறக்கும். தூத்துக்குடி
தூத்துக்குடி போகுது. விலை எப்படி சொன்னா என்ன அதுண்ணே?
விலை முப்பது ரூபா சொன்னாங்க.
முப்பது ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இருபத்தெட்டு.
இருபத்தெட்டு. வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கிய?
வீட்டில் நாங்கள் முப்பது மாடு வச்சுருக்கோம்.
முப்பது மாடு வச்சிருக்கிய. ஃபுல்லா ஜெர்சி மாடா எருவு மாடு எல்லாம் வச்சிருக்கிய?
தெரு மாடு எல்லாமே வச்சுருக்கோம்.
ஜெர்சி மாடு நல்லதா கச்சப் மாடு நல்லதானே?
ஆனால் கெச்சப் தான் நல்லா இருக்கும்.
ஹெச்எப் நல்லா தாங்காதான், அதான் நல்லா இருக்கும்.
கெச்சப்பை நம்ம காட்டுக்கு தாங்காது.
கறவை நல்லா இருக்கும் அப்படிதானே? ஆனா ஒரு பண்ணை வச்சுதான் ரெண்டு இருக்கணும், ரெண்டு தான் நம்ம லாபம் இருக்கும்.
ரெண்டு
இன்னைக்கு சந்தைக்கு எப்படி என்ன எதிர்பார்த்து வந்தீங்க என்ன அதுனே?
நாங்கள் வாரம் வாரம் வர்ற ஆள்.
வாரம் வாரம் வாங்க. வாரம் வாரம் எப்படி ஒரு மாடு வாங்கிறீங்கண்ணே?
ஆமாம், ஒன்று ரெண்டு வாங்குவோம், விற்போம்.
சரி ஓகே. ஆஹ் வாங்க விற்க அந்த மாதிரி. சரி ஓகே. நல்லா எப்போதும் காளை மாடு கொண்டு வருவீங்க.
வணக்கம்டா. ஆமா ஆமா,
இன்னைக்கு மூணு கைப்பால் மாடு, கச்ச பிராசான மாடு தான் கொண்டு வந்திருக்கீங்க பிள்ளைங்க.
அதேதான்.
அதேதான். சரி, இந்த மாடை பத்தி சொல்லுங்க. எத்தனை ஆயிரத்து மாடு?
இது மூணு மூணாயிரத்தி இருக்கு.
மூணா. சரி, பால் எவ்வளவு இருக்கு மாட்டுல?
பால் ஒரு ஒன்பது லிட்டர் இருக்கும்.
எவ்வளவு?
ஒன்பது லிட்டர் ஒரு நாளைக்கு.
ரொம்ப மடியே காணலையே. ஒரு நாளைக்கு மடியே காணல. எவ்வளவு கரெக்டா ஃபைனல் எவ்வளவு வர இருக்கும்ண்ணே? ஒரு ஆறு வாரம் இருக்குமா?
ஜெய கூட இருக்குண்ணா, ஏழு எட்டு லிட்டர் இருக்கும்.
ஒரு ஏழு லிட்டர் பால் வர இருக்கும். எட்டு லிட்டர் இருக்கும். விலை எவ்வளவு சொல்லுது என்ன அதுனே?
விலை முப்பத்தெட்டாயிரம் சொன்னோம்.
முப்பத்தெட்டாயிரம். இளஞ்சனருக்கு வாய்ப்பு இருக்கா?
தெரியல,
தெரியல. சரி ஓகே. ஃபைனல் எவ்வளவு விடுவிய?
பதினாலா முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்துடலாம்.
முப்பத்தி அஞ்சுனா இதுவரை கேள்வி இருக்கு.
முப்பத்தி நாலு வரையும் கேட்டாங்க.
முப்பத்தி நாலு வரை கேட்டாங்க. ஆயிரம் ரூபாய் தக்கத்துல மாடு நெக்கு.
ஆமா, இப்ப முப்பதாயிரத்துக்கு கேட்காங்க.
சரி ரைட்டு. அடுத்த மாடை பத்தி சொல்லுங்க. எந்த மாடு? ஆனா
அது முப்பத்தி மூணாயிரத்துக்கு கேட்டாங்க.
முப்பத்தி மூணாயிரம். கறவை எவ்வளவு வரும் மாட்டுல?
ஐநூறு ரூபா தரகு.
இல்ல கறவை எவ்வளவு வரும்?
கடை அது பத்து லிட்டர் வரும்.
பத்து லிட்டர் வரும்.
ஆமா, தப்பு இல்லை.
ஒரு எட்டுக்கு தப்பு இருக்காது. இந்த மாடை பத்தி சொல்லுங்க. இது கொஞ்சம் உடசலா இருக்கலாம் மாடு.
அது கொஞ்சம் உடச்சலா இருக்கு, வாடை மாடு.
வாழை மாடு எவ்வளவு சொல்லுவீங்க?
அதை ஒரு இருபத்தெட்டு ரூபா கொடுத்துடலாம்.
இருபத்தி எட்டுனா கொடுத்துட வேண்டியதான்.
ஆமா,
மாடு நல்ல ஒரு ரத்த பிராஸ்ல மாடு வாங்கிட்டு போறீங்க. மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்குங்கய்யா?
மூணாயிரத்து மாடு.
மூணாயிரத்து மாடா இருக்கும். கறவை எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்கா ஐயா?
அதான் அஞ்சு லிட்டர் இருக்குங்க.
ஓ அஞ்சு அஞ்சு பத்து சொல்லியிருக்கா. உங்க கணிப்பு எவ்வளவு இருக்குங்கய்யா?
இருக்கு.
நாலு நாள் கண்டிப்பா இருக்கும் அப்படின்னா என்ன விலை சொன்னா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இருபத்தி ஏழு.
இருபத்தி ஏழு. சாத்தான்குளம் போது பச்சை கிராசான கண்ணு.
ஆமா.
ஆமாம்,
சரி, கண்ணு எத்தனை மாசம் கண்ணா இருக்கும்? என்ன யாதுன?
இது ஒரு வருஷம் இருக்குங்க.
ஒரு வருஷம் கண்ணா இருக்கும். இது தாய் மாடு எவ்வளவு கறந்த மாடுண்ணே?
ஆமாம், கிடக்கு பாருங்க, பன்னெண்டு ரூபா தான்.
ஏன்னா ஒரு வீடு ஒரு வருஷம் கண்ணு அப்படிதானே?
ஆ ஆமாம், ஏழு ஏழு கறந்து
தாய் மாடு எவ்வளவு பால் கறந்த மாடுண்ணே? ஏழு ஏழு கறந்த மாடு. விலையில எவ்வளவு சொல்லி என்ன யாதுனே?
பதினெட்டு ரூபா சொன்னேன்.
பதினெட்டு ரூபா சொல்லியே. இதுவரை கேட்காங்க. எவ்வளவுனா ஃபைனலா விடலாம்ண்ணே?
பதினொன்றரை பன்னெண்டு ரூபா வரைக்கும் கேட்குறேன்.
பன்னெண்டு வரை கேட்காங்க. எவ்வளவுனா ஃபைனலா விடலாம்?
ஒரு ஐநூறுரூவா அடிச்சு விட்டுருலாம்.
பன்னெண்டு ஐநூறு விட்டுற வேண்டியதான். நீங்க எந்த வியாபாரி?
ஆமாம், எங்களுக்கு ஆமாம்.
சரி ஓகே. கண்ணு மாடு ஆலக்கண்ணு அப்படிதானே?
ஆமாம் ஆமாண்ணே.
மாடு நெத்தியில ஒரு வெள்ளையோட இருக்கு.
ஆமா, என்ன எட்டு லிட்டர் எட்டு லிட்டர் சொன்னாங்க.
எவ்வளவு கரை வரும்னு சொன்னா எவ்வளவு கறவை இருக்கும் நீங்க நினைக்க? எட்டு லிட்டர் சொன்னாங்க. ஒரு ஆறுக்கு தப்பு வராது.
ஆறு தப்பு வராது.
எந்த ஊர் போதுனே?
ஏன்னா இங்க கிருஷ்ணாபுரம்.
கிருஷ்ணாபுரம் போகுது. குணமா எப்படி இருக்கு என்னன்னு பாத்தீங்களா?
ஆ குணமா நல்ல குணமா பார்க்க தெரியுது, நல்லா தெரியுது.
தங்கமான குணமா தான் இருக்கு.
ஆமா ஆமா
மாடு கச்ச பிராசா இருக்கும், கொஞ்சம் இழப்பு அந்த மாதிரிலாம் இருக்கா இல்லையா?
ஆமா, லேசா இளைச்ச மாதிரி இருக்கு, வெயில் தாக்கு பிடிக்கலன்னா.
வெயில் தாக்கு பிடிக்காது. வீட்டுல மேய்ச்சலா இல்ல கெட்டி போட்டு தான் வைப்பியா?
ஆமா, மே மேய்ச்சலுக்கு தான் போவோம்.
மேய்ச்சல் தான். அப்ப ஒன்றும் பிரச்சனை இல்லையா இழப்பு இருந்தா?
ஆமா போகலாம், ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இணல்ல பார்த்து விட.
அல என்னால பார்த்து விட்டுக்கிறேன், வேண்டியதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா ஆமாண்ணா, வீட்டில் நாலஞ்சு கிடக்குண்ணே.
அப்படிதானே? வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கிய? ஒரு லிட்டர் பால் அந்த மாதிரி எவ்வளோ?
ஏன்னா முப்பது ரூபாய்க்கு எடுக்காங்க.
முப்பது ரூபாய்க்கு எடுக்காங்க. மாடு வளர்ப்புல லாபம் இருக்கா இல்லையானே?
ஏன்னா நம்ம நம்ம சொந்த உழைப்பு இருந்தால் லாபம் இருக்கு.
சொந்த வளர்ப்பு இருந்தா லாபம் இருக்கு, இல்ல லாபம் இல்ல, அப்படிதானே?
ஆமா, லாபம் இல்லை. ஆமா, சரி ஓகே.
சரி சரி சரி, நல்லது நல்லது.